பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று ஒரு Quran வசனம், அத்தியாயம் 68 44 மற்றும் 45 என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். பிறகு அது எவ்வாறு இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மக்கள் எவ்வாறு இது போல் நடந்து கொள்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நிகழும் என்பதையும் பார்க்கலாம். குர்ஆனை உள்ளத்தில் குடியேற்றும் நிகழ்ச்சியாக இந்த பதிவை பதிவிடுகிறேன். அதாவது 44வது வசனத்திலே, ஆகவே என்னையும் Quran ஆகிய இச்செய்தியையும் பொய்யாக்குவனையும் நீர் விட்டுவிடுவதாக, அவர்கள் அறியாவண்ணம் மிக விரைவில் சிறுக சிறுக அவர்களை பிடிப்போம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். எப்படி என்றால், ஃபதர்னி வமை யுகஸிபு பிஹல் ஹதீஸ் சனஸ்ததிர்ஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அடுத்து, இன்னும் நான் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பேன், நிச்சயமாக என்னுடைய சூழ்ச்சி உறுதியானது. அதாவது வ உம்லி லஹும் இன்ன கைதி மத்தீன் என்று அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் இவ்வாறு கூறுவான், வ மக்ரு வ மக்ருல்லா வல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன். ஈசா நபியை கொலை செய்து அவர்கள் முற்படும் பொழுது அல்லாஹ் சூழ்ச்சி செய்து அவர்களை மேலே உயர்த்தி கொண்டான். அச்சமயத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், நானும் சூழ்ச்சி செய்தேன் என்பதாக. சூழ்ச்சி செய்வதெல்லாம் நான் தான் முதன்மையானவன், முதலானவன், சூழ்ச்சியை முற்றிலும் அறிந்தவன் என்பதாக அந்த வசனம் மூலம் மக்களுக்கு தெரிவிக்கின்றான். எனவே இப்படி சூழ்ச்சி செய்வதில் மிகவும் சூழ்ச்சியாளன் அல்லாஹ். எனவே மக்கள் சூழ்ச்சியை அறியாதவனா அவர்கள் சூழ்ச்சியை தவிடுபொடியாக்கி விடுவான். சிலர் குர்ஆனை மட்டுமல்ல, குர்ஆனில் உள்ள செய்தியையும் பொய்யாக்குவார்கள். இது வேறு யாரும் அல்ல, நம்மை சேர்ந்தவர்களும் சரி. இதை நிச்சயமாக அப்படிப்பட்ட செய்பவர்கள் நிறைய பேர் நம்மிடையே இருக்கிறார்கள். பிறகு அடுத்த மதத்தினரிடையே நாம் போகலாம். நம் மார்க்கத்துக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை நீங்கள் விட்டு விடுவீராக என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அவர்களை அவர்கள் அறியா வண்ணம், அவர்கள் அறிந்து கொள்ள முடியாத வண்ணத்தில் சிறுக சிறுக அழிவின் பக்கம் அல்லாஹ் அவர்களை பிடிப்பார். சனஸ்ததிர்ஜும் இணைசிலா யாலம், அவர்களுக்கு அறியவே மாட்டார்கள். ஆனால் அறியாமல் அவர்களுக்கு அழிவை அவர்கள் அடைவார்கள் என்பதாக இதன் மூலம் அல்லாஹ் கூறுகிறார். எனவே தயவுசெய்து இது போல குர்ஆனும் சரி, Quran கூறப்பட்ட செய்தியும் நீங்கள் பொய்யாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதோடு, மேலும் இத்தகையவர்கள் உடனே அவர்களை அழித்து விட வேண்டியதுதானே என்பதாக மனதில் நினைக்கலாம். அல்லாஹ் அவ்வாறு அல்ல. அவர்களுக்கு உம்லி லஹும் இன்ன கைதி மத்தின், அவர்களுக்கு நீண்ட அவகாசம் கொடுப்பான். இன்று பார்க்கிறோம், பாவியான மனிதர்கள் எவ்வளோ பாவம் செய்கிறார்கள், அவர்களுக்கு நீண்ட காலம் நீண்ட அவகாசம் அல்லாஹ் தருகிறார். இருப்பினும் அவர்கள் திருந்துவார்களா என்றால் திருந்துவதில்லை.
எத்தனையோ தலைவர்கள் ஆரம்பத்திலே எத்தனையோ தலைவர்கள் அழகான முறையில் ஆட்சி செய்தவர்கள், நீதி பிறகாமல் ஆட்சி செய்தவர்கள், அவர்கள்தான் உண்மையான மாண்பு மிக்கவர்கள். அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே இன்று அதற்கு சிறிதும் சம்பந்தம் இல்லாமல் மாறாக முரணாக எவ்வளோ பேர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஹயாத்தை கொடுக்கிறான் என்றால் இன்னும் அவர்கள் அந்த பாவங்கள் தட்டொழியட்டும். பிறகு அவர்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அல்லாஹ் கண்டிப்பாக மறுமையிலே பிடிப்பான். எனவே இதை நம்மவர்கள் என்ன செய்ய வேண்டும், மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இந்த Quran அவ்வளவு புனிதமானது, அல்லாஹ்வினால் இறக்கப்பட்டது. அதே சமயத்திலே இந்த Quran இல் உள்ள செய்திகள் உண்மை என்று கூறிவிடக்கூடாது, உயர்ந்த உண்மை என்று கூற வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த உண்மைகள் நிறைந்த இந்த வசனங்களை, இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, பரிகாசமாக எடுத்துக்கொள்வதில்லை, இது புறக்கணிப்பதில்லை. நீங்கள் அறியாத வண்ணம் அவர்கள் என்ன செய்கிறீர்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். எனவே இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதை என்ன செய்ய வேண்டும், பிறருக்கும் எடுத்து வைக்க வேண்டும். நாம் முடிந்த அளவு நம்மால் எவ்வளோ புரிய முடிகிறதோ அவ்வாறு புரிந்து கொண்டு பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும். அதில் தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. எனவே இந்த Quran ஐ எப்பொழுதும் நீங்கள் தொடர்பு இருங்கள், உள்ளத்திலே குடி வைத்து கொண்டே இருங்கள். அதே சமயத்தில் இதை கடைபிடிப்பதில் சற்று தீவிரம் காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.